கன்னி மூல கணபதியே ஸ்ரீ ஐயப்பா கண்கண்ட தெய்வமே சரணம் சரணம் ஐயப்பா. கன்னி மூல கணபதியே ஸ்ரீ ஐயப்பா கண்கண்ட தெய்வமே சரணம் சரணம் ஐயப்பா. கானன வாசா கருணை கடலே ஐயப்பா காண வந்தோம் கவலையை தீர்ப்பாய் ஐயப்பா. கானன வாசா கருணை கடலே ஐயப்பா காண வந்தோம் கவலையை தீர்ப்பாய் ஐயப்பா. பம்பா நதிக்கரையில் பிறந்தவனாம் ஸ்ரீ ஐயப்பா பந்தளராஜனின் மகனாய் வளர்ந்தாய் ஐயப்பா. பம்பா நதிக்கரையில் பிறந்தவனாம் ஸ்ரீ ஐயப்பா பந்தளராஜனின் மகனாய் வளர்ந்தாய் ஐயப்பா. தாயாருக்காக புலிப்பால் கொண்டு வந்த ஐயப்பா தரணியில் என்னை வாழச் செய்வாய் ஐயப்பா. தாயாருக்காக புலிப்பால் கொண்டு வந்த ஐயப்பா தரணியில் என்னை வாழச் செய்வாய் ஐயப்பா. கார்த்திகை மாதம் மாலை அணிவோ ஐயப்பா மேன்மையுடனே விரதம் இருப்போம் ஐயப்பா. கார்த்திகை மாதம் மாலை அணிவோம் ஐயப்பா மேன்மையுடனே விரதம் இருப்போம் ஐயப்பா. மோகினி சுதனே மோகன ரூப ஐயப்பா மோகம் தவிர்த்து எங்களை காப்பாய் ஐயப்பா. மோகினி சுதனே மோகன ரூப ஐயப்பா மோகம் தவிர்த்து எங்களை காப்பாய் ஐயப்பா. கங்கையை போல புண்ணிய நதியா ஐயப்பா பம்பையில் குளித்து பகவானை காண்போம் ஐயப்பா. கங்கையை போல புண்ணிய நதியா ஐயப்பா பம்பையில் குளித்து பகவானை காண்போம் ஐயப்பா. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை ஐயப்பா கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை ஐயப்பா. தேகபலம் தா பாதபலம் தா ஐயப்பா தேகபலம் தா பாதபலம் தா ஐயப்பா.
18 படி ஏறி வந்தோம் ஐயப்பா 18 படி ஏறி வந்தோம் ஐயப்பா பகவானை உன்னை காண வந்தோம் ஐயப்பா பகவானை உன்னை காண வந்தோம் ஐயப்பா சரணம் சரணம் என்று கூறி வந்தோம் ஐயப்பா சரணம் சரணம் என்று கூறி வந்தோம் ஐயப்பா நெய்யாபிஷேகம் தான் கண்டோம் ஐயப்பா நெய்யாபிஷேகம் தான் கண்டோம் ஐயப்பா பூரண புஷ்கலநாதனே ஸ்ரீ ஐயப்பா புராண புருஷா புண்ணிய சரித்ரா ஐயப்பா பூரண புஷ்கலநாதனே ஸ்ரீ ஐயப்பா புராண புருஷா புண்ணிய சரித்ரா ஐயப்பா பூதாதிநாதா மோகினி பாலா ஐயப்பா பூதாதிநாதா மோகினி பாலா ஐயப்பா ஹரிகர சுதனே சரணம் சரணம் ஐயப்பா ஹரிகர சுதனே சரணம் சரணம் ஐயப்பா கூடி ஆடி பாடிடுவோம் ஐயப்பா கோமதி தாசனை காண வந்தோம் ஐயப்பா கூடி ஆடி பாடிடுவோம் ஐயப்பா கோமதி தாசனை காண வந்தோம் ஐயப்பா சரணம் சரணம் சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் சுவாமி சரணம் ஐயப்பா ஐயப்ப சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா ஐயப்ப சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம் சரணம் சுவாமி சரணம் ஐயப்பா ஐயப்ப சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா ஐயப்பா சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா.